IBC Bhakti Paravasam 2025 இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
ibc Bhakti நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கடந்த 2 வருஷமா சென்னையில நடந்துட்டு இருந்த நம்முடைய ibc Bhakti Paravasam
சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது.
இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கேன் பெரும் சோதனை. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா.
இந்த வனம் முழுதும் நீதானே, வந்த வழி துணையும் நீதானே.
மருவத்தூரும் சக்தி மகமாயி கருமாரி உறையூருவி காளி உஜ்ஜயினி மா.
ஆத்தா இறங்கிட்டா.
அம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே.
அறியாத சிறுவனானி மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி.
அங்க இடி முழங்குது.
இந்த வருஷம் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில, திருவண்ணாமலையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கின்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் திறந்தவெளி அரங்குல 10,000 பார்வையாளர்களுக்கு முன்னால் முன்னணி திரைப்பட பின்னணி பாடகர்கள் கலந்து கொண்டு ibc Bhakti Paravasam 2025 மிக பிரம்மாண்டமான முறையில நடைபெற போகிறது. வண்ண விளக்குகளின் மின்னல் ஒளி வெளிச்சத்துல மனதை வருடும் பக்தி இசை பாடல்களை கேட்டு ஆட்டம் பாட்டம்னு குடும்பத்தோடு கொண்டாட எல்லாரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி திருவண்ணாமலையில செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்துல இருக்க அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு வந்துருங்க. நம்ம எல்லாரும் அந்த பக்தி இசையில நனையலாம்.
ibc Bhakti Paravasam 2025 இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.